கலாத்தியர் 6 அதிகாரம் 8வது வசனம்.
தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன்
தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன்.
மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
இங்க பவுல் ரெண்டு காரியம் சொல்றார். மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன், ஆவிக்கென்று. இதென்ன மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன், ஆவிக்கென்று விதைக்கிறவன்? இது ரெண்டுக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சிருச்சுன்னா நாம யாருங்கிறத புரிஞ்சுக்குவோம். மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் அப்படின்னா இந்த கூட்டத்துக்கு உலக சந்தோஷம், உலக வாழ்க்கையின் ஆசீர்வாதம் தான் முக்கியம். மாம்சத்துக்கு எதுக்குன்னா உலக பிரகாரமான வாழ்க்கையில சுகமா இருக்கணும். உலக பிரகார வாழ்க்கை என்ன வேணும்? பணம் வேணும், பொருள் வேணும், வீடு வாசல் வேணும், சொத்து வேணும், நல்ல உலக பிரகார சந்தோஷத்தில் அனுபவிக்க ஆஸ்தி வேணும். இதுக்காகவே இவங்க ஓடுற கூட்டம். இவர்களை பொறுத்தவரை தனக்கு ஒரு ஆத்துமா இருக்குது என்றோ தான் ரட்சிக்கப்பட்ட என்கிற சிந்தி அவர்களுக்கு இருக்காது. இவங்களை பொறுத்தவரை காசு வேணும் சார், பணம் வேணும், சுகமா வாழணும், நாலு காசு தான் நாலு பேர் மதிப்பான். இவர்கள் உலகத்துக்காகவே ஓடுகிறவர்கள். இவங்க பிரயாசம், இவங்க திட்டம், இவங்க உடல் உழைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா உலக பிரகாரம் தான். தன் ஆத்துமாவை குறித்து யோசிக்கவே மாட்டாங்க. நான் ரட்சிக்கப்பட்டவனா இருக்கிறேனே, கர்த்தருடைய வருகை சமீபமா இருக்குதே, நான் நித்திய ஜீவனுக்கு ஆயத்தமாகணுமே, நான் வருகைக்கு இதெல்லாம் கவலையே இவங்க தான் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவர்கள். இந்த கூட்டம் சபைக்குள்ளேயே இருக்கும். சர்ச்சுக்கு வருவாங்க, சபையோட சபையா இருப்பாங்க. ஆனா தனக்கு ஒரு ஆத்துமா இருக்குதுங்கிற குறித்து கவலை இருக்காது. கர்த்தர் சீக்கிரம் வரப்போறாரு, ரட்சிக்கப்பட்ட நான் வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறேன்னா அது கவலை இருக்கு. இவன் கவலை எல்லாம் உலக பிரகாரமான தேவைகளை குறித்து கவலைப்படுகிறவர்கள். தேவனை விட உலகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள். தேவனை விட பணம், தொழில், பொருள், சொத்து, உலகம், மனிதர்கள், இதுக்காகவே ஓடுகிற கூட்டம். இவர்கள் மாம்சத்துக்கென்று தான் விதைப்பார்கள். ஆவிக்கு என்ன செய்ய மாட்டாங்களா? விதைக்க மாட்டாங்க. இவங்க முடிவு என்னவா? அழிவை. அழிவுன்னா நித்திய அழிவு, நித்திய நரகம். தன் ஆத்துமாவை குறித்து கவலையற்று உலகத்துக்காக மாத்திரம் பிரயாசப்படுகிற அந்த கூட்டம் வருகையின் முடிவில் கைவிடப்படும், நித்திய நரகத்தை அறுவடை செய்வார்கள். இன்னொரு கூட்டம் சொல்லுது ஆவிக்கென்று. இவங்க எப்படின்னா உலக பிரகார தேவைக்காக ஓடுவாங்க, உலக காரியத்தை பிரயாசப்படுவாங்க. ஏன்னா வேலை, தொழில், பணம் இது இருந்தால் குடும்பத்தை என்ன செய்ய முடியும்? நடத்த முடியும். ஆனால் இதை காட்டிலும் தன் ஆத்துமாவை குறித்து ஜாக்கிரதையா இருப்பாங்க.
நான் என்னதான் வேலை செய்தாலும், என்னதான் தொழில் பண்ணாலும், என்னதான் பணங்காசு சம்பாதிச்சாலும், குடும்ப பொறுப்புகள் எத்தனை எனக்கு இருந்தாலும், என் ஆத்துமா கர்த்தரோடு இன்னும் நெருங்கணும். நான் இன்னும் கர்த்தருக்கு பிரியமா வாழணும். நான் இன்னும் கர்த்தருக்காக வாழணும், கர்த்தரோடு நெருங்கணும், நான் வருகைக்கு ஆயத்தமாகணும். இந்த ஏக்கம் அவங்களுக்குள்ள வளர்ந்துகிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் ஜெபத்தில் வளருவார்கள். நாளுக்கு நாள் கர்த்தர் பிரியமான செய்ய விரும்புவார்கள். சத்தியத்தை கேட்கும் பொழுது உடனே மனம் திரும்புவார்கள். எப்படியாவது வருகைக்கு நான் ஆயத்தமாக என்று பிரயாசப்படுவார்கள். இவர்கள் ஆவிக்கென்று விதைக்கிறவர்கள். இவங்க எதை அறுப்பார்களா? எதை அறுப்பாங்களா? நித்திய ஜீவன். இவங்களும் சம்பாதிக்கிறாங்க தான், இவங்களும் ஓடி உழைக்கிறாங்க தான், ஆனா தேவைக்காக பிரயாசப்படுகிறவர்கள். ஆனா இவங்க வாஞ்சையெல்லாம் நான் இன்னும் கர்த்தரோடு நெருங்கணும், தன் ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்கள். இந்த ரெண்டு கூட்டத்துல நாம் எதுல இருக்கிறோம்? நாம் ஆவிக்கென்று விதைத்தால் எதை அறுப்போம்? எதை அறுப்போம்? நித்திய ஜீவனை. மூணாவது காரியம், ஆவிக்கென்று விதைக்கிறவர்கள் நித்திய ஜீவனை அறுப்பார்கள். நாம் எதங்க விதைக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாம் எப்படிப்பட்டவர்கள்? மாம்சத்துக்கென்று வெறும் உலக தேவைகளுக்காக மாத்திரம் ஓடிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கெல்லாம் வருவோம், ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சியே இருக்காது. ஆனா உலக பிரகாரமா பாருங்க, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், சொத்து பெருகுது, ஆஸ்தி பெருகுது, பதவி பெருகுது, பொருள் பெருகுது, வசதி வாய்ப்புகள் பெருகுது, ரைட். ஆனா இவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபை பாருங்க, ஜெபம் இருக்காது, வேத வாசிப்பு இருக்காது, கர்த்தர் என்னோடு பேசுகிறாங்க உணர்வு இருக்காது, ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்காது, வருகை குறிச்ச கவலை இருக்காது. இந்த கூட்டம் பரிதாப கூட்டம். என் லைஃப் பேலன்ஸ்டா வரணும், உலக பிரகாரமும் ஆஸ்வதிக்கப்படணும், ஸ்பிரிச்சுவல் லைஃப்லையும் நான் வளர்க்கப்படணும். இதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. ஸ்பிரிச்சுவல் லைஃப் வீக்கா இருக்குது, உலக பிரகாரமா ஸ்ட்ராங்கா இருக்கிறேன்னா முடிவு அழிவு. நான் எப்படிப்பட்டவன் கொஞ்சம் யோசித்து பாருங்க. என் ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து எனக்குள்ள ஒரு ஜாக்கிரதை இருக்கா? நான் டெய்லி பிரயாசப்படுகிறது, நான் ஏங்குறது, எதிர்பார்க்கிறதெல்லாம் உலக பிரகாரமா சொத்து சேர்க்கணும், உலக பிரகாரம் சுகமா வாழணும், அதுக்கு மட்டும் ஓடுறேனா? நான் விரும்புறதெல்லாம் சாதிச்சா போதும், அதுக்கு மட்டும் ஓடுறேனா? அல்லது கர்த்தரோடு நெருங்கணும்னு பிரயாசப்படணும். உங்க பிரயாசம் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. இங்க இருக்கிற எத்தனை பேர் நான் அனுதினமும் ஜெபத்துல வளரணும்னு விரும்புகிறோம்? எத்தனை பேர் வருகைக்கு ஆயத்தமாகணும்னு பிரயாசப்படுறோம்? இவர்கள் தான் நித்திய ஜீவனா இருக்கிறவர்கள். நம்ம அனுதின வாழ்க்கையில தினம் இந்த போராட்டம் உண்டு. நீ வாசித்து பாருங்க, 5 அதிகாரம் கலாத்தியர் 5:17 வாசிங்க.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும்
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது.
ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது.
மாம்சமும் ஆவி ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி இருக்குதா? விரோதமாக போராடுதான். இந்த போராட்டம் அனுதினமும் நமக்கு உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பக்கம் நம்ம கர்த்தருக்குள்ள வளரணும் அப்படின்னு சொல்லி நாம விரும்பும் பொழுது மாம்சம் என்ன பண்ணுமா? சும்மா சர்ச்சு சர்ச்சுன்னு போயிட்டு இருந்தா நாலு காசு எப்ப சம்பாதிக்கிறது?
ஞாயிற்றுக்கிழமை போனோமா, கையை தட்டினோமா, பாடுனோமா, காணிக்கை போட்டோமா, வந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் எதை பார்க்கணும்? பொழப்ப பார்க்கணும். அல்லேலூயா. சர்ச்சுக்கு ஒரு லிமிட் இருக்குது சார். அல்லேலூயா. சர்ச்சுக்கு என்ன இருக்குது? பொழப்பு முக்கியம். இவங்க நினைப்பு, இவங்களுடைய விருப்பம்லாம் என்னன்னா, கர்த்தர் வேணும் ஒரு குறிப்பிட்ட டைம் தான், மீதி எனக்கு எதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு 24 மணி நேரம் சபைக்குள்ள இருங்கன்னு சொல்ல வரல. உலக பிரகாரம தேவைக்கு நாம் ஓடி உழைத்தாலும் இருதயம் எல்லாம் கர்த்தரோடு நெருங்குவது பிரயாசப்படணும். எப்படி நான் என்னுடைய பொருளாதாரத்தை அதிகரிக்க போராடுறேனோ, வாடகை வீட்டில் இருக்கிறனா ஒரு சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு இருக்கிறனா 2 நிலம் வாங்கணும், 2 பவுன் நகை வச்சிருக்கிறேன்னா இன்னும் நகை வாங்க, இதெல்லாம் வளர்றோமே. அரை மணி நேரம் ஜெபிக்கிறேனா இன்னும் ஜெபத்துல வளர்றேனா? வசனத்துல இன்னும் வளர்றேனா? கர்த்தரோடு இன்னும் பேச நெருங்குறேனா? இன்னும் ஆவிக்கிற வாழ்க்கை என் சுவாபம் மாறுதா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு இன்னும் நான் மனம் திரும்புகிறேன். இதுல எப்படி இருக்கிறோம்? இதையும் இதை நிதானிக்கிறவன் வந்து ஆவிக்குரியவன். ஆனா ஒரு கூட்டம் மாம்சத்துக்காக மாத்திரம் ஓடும். இந்த போராட்டம் நமக்குள்ள இருக்குமா? நம்ம கர்த்தரோடு வளரணும்னு நினைக்கும் போது மாம்சம் சொல்லும், போதும் போதும் நிறுத்து, ரொம்ப ஜெபிக்காத. சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, ரொம்ப ஜெபிச்சா பிரச்சனை வருமா பாஸ்டர்? கட்டாயம் வரும், கட்டாயம் வரும். ஆனா அதான் ஆசீர்வாதம். அல்லேலூயா.